Hi friends, welcome back to ErodeToAmerica. நம்ம இன்னைக்கு லோட்டஸ் ஸ்டெம் வச்சு லோட்டஸ் ஸ்டெம் ஹனி சில்லி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் கூட சேர்த்திக்கலாம். சரி வாங்க எப்படி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி இது வந்து சின்ன சைஸ்லேயும் இருக்குது, இந்த மாதிரி பெருசாகவும் இருக்குது. இதை வந்து மேல் தோல் எல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காயில் இருக்க மாதிரி தான் இப்படி ஓட்டை ஓட்டையாக ஹோல் ஹோலாக இருக்கும். இதை வந்து மேலே இருக்கிறத பீல் பண்ணி எடுத்துட்டு நல்லா ரொம்ப க ஸ்லைஸாக ப பண்ணிக்கோங்க. திக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்காது. இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக எடுத்துக்கோங்க. இது வந்து வாழைத்தண்டு மாதிரி தான். க வெளியே வச்சா கலர் மாறிடும். தண்ணியில் போட்டு வச்சுட்டு இது ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் மட்டும் தண்ணியில் ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் எடுத்துட்டு நல்லா தண்ணியை இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் இதுக்கப்புறம் இதில் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பெப்பர் கொஞ்சம் சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணிட்டு இப்படி எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி கிறிஸ்பியாக இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வர அளவுக்கு கோல்டன் கலரில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் கொஞ்சம் விட்டுட்டு ரெட் சில்லி கொஞ்சம், கார்லிக் கொஞ்சம், கார்லிக் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகி வந்தோடனே ஆனியன் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் பெப்பரு, அப்புறம் tomato ketchup, hot red red chilli sauce கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணிலாம் இதானதுக்கப்புறமா நீங்கள் ஹனி கொஞ்சம் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அந்த கார்ன்ஃப்ளவரோட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அந்த ஃப்ரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இது மேலே வெள்ளை எள்ளு இருக்கு இல்லைங்களா, அது வந்து மேலே போட்டுக்கலாங்க நல்லா. அப்புறம் க கடைசியாக ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.